Astro 2K channel நேயர்கள் அனைவருக்கும் சுதா மோகனின் இனிய வணக்கம். நம்ம இன்னைக்கு ஆவணி மாத பலன் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த மாதம் 12 ராசிக்காரங்களுக்கும் ஆவணி மாத பலன் எப்படி இருக்குன்றத நம்ம மோசஸ் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மோசஸ் ஐயா வந்து சென்னையில இருக்காரு. அவர் வந்து அஸ்ட்ராலஜர் மற்றும் வாஸ்து கன்சல்டன்ட், உளவியல் நிபுணரும் கூட. ஸோ அவர்கிட்ட நம்ம இந்த மாச பலன் எப்படி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்றதை நம்ம ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கங்க ஐயா.
வணக்கம்
ஐயா. இந்த மாசம் ஆவணி மாச பலன் எப்படி இருக்கு, 12 ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
உலகெங்கும் உள்ள எசன்ஸ் அஸ்ட்ரோ நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய வணக்கங்கள். இந்த ஆவணி மாதம், இந்த ஆவணி மாதம்னே பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான மாதம். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தை கடந்து வந்திருப்போம். ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா சந்திரனோட வீட்டில் இருப்பார். ஸோ சந்திரனும் சூரியனும் சேருவது பார்த்தீங்கன்னா அமாவாசை நம்ம சொல்லுவோம். ஏன்னா இப்போ இந்த மாதமே ஒரு அமாவாசை. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய சக்தி வழிபாடுகள் செய்வோம். சக்தி வழிபாடு, அம்மன் கோயிலில் கூழ் ஊத்துறது, அம்மன் அந்த விழாக்களை பங்கேற்று நம்மளோட ஆத்ம பலத்தை அதிகரித்துக்கான நிறைய வேலைகளை கடந்த மாதம் செஞ்சுருப்பாங்க. இப்போ இந்த ஆவணி மாதம் அந்த ஆத்ம பலம் அதிகமாகும் போது அடுத்தது என்னன்னு நிறைய சுபகாரியங்கள் இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் அவருடைய சொந்த வீட்டில் ஆட்சியாக உட்காருவார். அப்போ அங்கே சூரிய பகவானோட ஆத்ம பலம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். எப்போ எப்போல்லாம் நமக்கு வந்து ஆத்ம பலம் யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்க தான் இந்த பிரபஞ்சத்தில் வெற்றியாளர், சக்ஸஸ்ஃபுல் பீப்புளெலாம் நம்ம நிறைய பேர் சொல்லுவோம் இல்லையா? அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஆத்ம பலமான சூரிய பகவான் யாருடைய ராசியிலெல்லாம் ஆட்சி உச்சம் பலமாக இருக்கோ, அதுவும் 1, 5, 9 நல்ல ஸ்தானங்களை கேந்திரத்தில் இல்லை திரிகோணத்தில் இருக்கோ அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் உச்சத்தை அடைவாங்க. குறிப்பாக என்னென்னாக்கா எந்த இடத்துல எந்த பாவத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கிற ஒரு ஜாதகத்தில் அந்த பாவகம் பார்த்தீங்கன்னா அவர் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைவதற்கான ஒரு அறி காட்டும். ஸோ அதனால் சூரிய பகவான் தன் சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய சுப நிகழ்வுகள் எல்லார் குடும்பத்திலும் நடக்கும். அதான் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய திருமணங்கள்லாம் நிறைய நடக்கும். ஏன்னா ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விழாக்கள், அந்த விநாயகர் சதுர்த்திலாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த விழாக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்துல தான் எல்லாமே தொடங்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை, ஒவ்வொரு விழாக்களாக அப்படியே தொடங்கி நிறைய விழாக்களோட ஆரம்பமே பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதம்னு சொல்லலாம். ஸோ ஆவணி மாதம் ஏன்னா நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் தன்னுடைய வீட்டில் ஆட்சி பலத்தாக இருக்கிறதுனால அது காலபுருஷத்துக்கு 5ஆம் இடம்னால பூர்வ புண்ணியம் வந்து இந்த காலத்தில் நிறைய சிறப்பாக இருக்கும். அதனால தான் நம்ம என்னென்னாக்கா நிறைய பூர்வீகம் சார்ந்த விஷயம், திருமணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக குழந்தை பேர் தான். ஐந்தாம் பாவம் வந்து குழந்தை பேர். அதனால இந்த ஆவணி மாதத்தில் திருமணம் செய்யக்கூடிய நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் வந்து வெகு விரைவாக கிடைச்சிரும். ஸோ அதனால் இவங்க வந்து இந்த குழந்தை பேருக்காக நிறைய நேரம் எடுக்கலாம் தேவையில்லை. ஸோ அதனால் இந்த மாதம் திருமணம் நடத்தக்கூடிய நிறைய பேருக்கு வந்து குழந்தை பாக்கியம் உடனடியாக கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏன்னா சூரிய பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து காலபுருஷத்துக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வளமான ஒரு விஷயத்தை கொடுக்கறதுனால நல்ல எல்லா விதத்திலும் சுபிட்சம் வளம் என்பது இது பண்ணும். ஏன்னா அந்த ஆடிப்பட்டத்தை பார்த்து தான் பயிர் விவசாயம் செய்வாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த ஆவணி மாதம் எல்லாமே நிறைய பேர் விவசாயம் விதை கட்டுறது அந்த மாதிரி நடுறது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய இருக்கும். விவசாயம் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அதை தான் வந்து ஆவணி மாதம் எப்போதும் ஒரு வளமையும் செழிப்பும் நிறைந்த மாதமாகவே கருதப்படுகிறது. ஸோ அதனால தான் இந்த காலகட்டத்தில் குறிப்பாக நிறைய சுப நிகழ்ச்சிகளை வந்து எல்லாரும் பிளான் பண்ணுவாங்க. இந்த மாதம் நடக்கும்போது அந்த சுப நிகழ்வு எல்லாமே சிறப்பானதாக இருக்கும். அது ஒவ்வொருத்தருடைய ராசிக்கு அவங்களோட தன்மைக்கேற்ப அந்த விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொருத்தருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுபடும். அதை தான் நம்ம வந்து 12 ராசிக்கு உண்டான ஆவணி மாத பலன்கள் என்னன்றதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
சரிங்க ஐயா, 12 ராசிக்காரங்களுக்கும் இந்த மாசம் ஆவணி மாசம்னாலே கல்யாண மாசமா இருக்கும். யாருக்கெல்லாம் கல்யாண பாக்கியம் இருக்கு, அது மாதிரி குழந்தை பாக்கியம் யாருக்கு இருக்கு, அதே மாதிரி யாருக்கு என்னென்ன வேலை கிடைக்கும், யாருக்கு எந்தெந்த கோவிலுக்கு போலான்றத பத்தி ஐயா கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மிகுந்த ஆளுமை தன்மை நிறைந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாசம் பலன் எப்படி இருக்குன்றதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஆமாம். ஸோ சிம்ம ராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ராசி அதிபதியே சூரியன். ஸோ அப்போ இவங்க இருக்கக்கூடிய இடமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரகாசமாக இருக்கும். அதாவது இவங்க செய்யக்கூடிய செயல்கள், இவங்க கூட இருக்கக்கூடிய விஷயமே ரொம்ப பிரகாசமாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரங்க எதை பேசினாலும் ரொம்ப பாயிண்டடாக பேசுவாங்க. அதாவது நிறைய உதாரணங்களை சொல்லி, எடுத்துக்காட்டுகளை சொல்லி, புள்ளி விவரத்தோடு பேசும்போது அந்த அந்த கான்வர்சேஷனே பார்த்தீங்கன்னா அந்த பேச்சு வழக்கமே ரொம்ப சிறப்பாகவும் டாமினேட் பண்ணுற மாதிரியே தான் இருக்கும். ஸோ அதனால் இவங்களை கொஞ்சம் வந்து கொஞ்சம் திமிரு பிடிச்சவங்க அப்படின்லாம் கொஞ்சம் நிறைய பேர் நினைப்பாங்க. ஸோ ஏன்னா அந்த ஆளுமை சிம்மன்னாவே சிங்கம்னாவே ஒரு ஆளுமை தன்மை. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா முன்னாள் முதல்வர் இருந்தாங்களே, அவங்க கூட பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி தான். ஸோ அவங்களோட தோரணை, அவங்களோட செயல்பாடுகள் என்பது ரொம்ப ஆளுமைன்னு இருந்து ரொம்ப இன்ஃபர்மேட்டிக்காக இருப்பாங்க. ஸோ அதனால அந்த சமுதாயத்தில் ஒரு எப்போதும் ஒரு மேன்மை பொருந்தியவங்களும் இருப்பாங்க அவங்க சிம்மராசிக்காரங்க. ஸோ இந்த சிம்மராசிக்காரங்க இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குன்றதான் இப்போ நம்ம பார்க்குறோம். ஏன்னா ராசி அதிபதி என்ன சூரிய பகவானே பார்த்தீங்கன்னா ராசியில் சஞ்சரிக்க இருக்காரு. அப்போ என்னன்னாக்கா இவங்களுடைய செயல்பாடுகள்ல எப்போதும் இன்னும் கொஞ்சம் பிரகாசம் இருக்கும். ஸோ அப்போ இவங்களை தேடியே நிறைய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வருமானம் வரும். குறிப்பாக என்னன்னாக்கா அந்த லாபம் என்பது இவ்வளோ நாள் இவங்க தேடி போயிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லாபமே இவங்களை தேடி வர மாதிரியான வாய்ப்புகள் எல்லாமே இந்த ஆவணி மாதத்துல இருக்கு. ஸோ இவங்களுக்கு என்னன்னாக்கா இவங்களுடைய பேச்சு தான் இவங்களுடைய மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் சொல்லுவோம். ஏன்னா எல்லா விதத்துலையும் ஒரு இன்ஃபர்மேட்டிவ், ஒரு அதில் ஒரு புத்தித்தன்மை, அதில் அறிவு, ஞானம், அதை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து இவங்ககிட்ட அது இயற்கையாகவே வந்துடும். ஸோ இவங்க பேசக்கூடிய ஆற்றல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா கொஞ்சம் பேச்சில் வந்து ஒரு கோபத்தன்மை, வேகம் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஆவணி மாதத்தில் இருக்குது. அதனால என்னன்னாக்கா பேசும்போது கொஞ்சம் பொறுமையாகவும் யதார்த்தமாகவும் கொஞ்சம் பேச பழகணும். அவசர பேச்சுகளை கொஞ்சம் தவிர்க்கணும். பேசுகிறோன்ற பேர் அவசரமாக டக்கு டக்குன்னு ஏதோ ஒன்று சொல்லிடக்கூடாது. ஏன்னா அதுவே இவங்களுக்கு சில அவப்பெயர்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் என்னன்னாக்கா பாக்கியத்தின் வழியாக ஏதோ ஒரு வருமானம் என்று இந்த காலகட்டத்தில் இருக்குன்னா இருக்கு. ஏதோ ஒரு விஷயங்கள்ல அதை என்ன சொல்றது, நிறைய இஷ்ட தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யும் போதே அதன் மூலியமா நிறைய வருமானங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். குறிப்பாக என்னன்னாக்கா இந்த குருவோட ஆசீர்வாதம், குரு பிளெஸிங்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும் போது இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு வருமானம் என்பது பெருகும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மேலும் என்னன்னாக்கா இவங்களுடைய முயற்சிகள், தொழில் சார்ந்த முயற்சிகள் எல்லாமே இப்போதைக்கு தொழில் சார்ந்த பயணங்கள் என்பதற்கு தொழில் ரீதியான ஒரு நிறைய விரயங்கள்லாம் பண்ணுவாங்க. குறிப்பாக என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வெளியூர் பயணங்கள் எல்லாமே ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதே போல என்னன்னாக்கா இதுக்கு முன்னாடி இந்த கணவன் மனைவி உறவுல இருந்த கொஞ்சம் அந்த பிரச்சனைகள் நீங்கி இப்போ சுமூகமான விஷயங்கள் வரும். இதுக்கு முன்னாடி சூழ்நிலைகள் வந்து அந்த அளவுக்கு கொஞ்சம் சாதகமா இருந்திருக்காது. ஏன்னா அட்டம சனியால கொஞ்சம் பிரச்சனைகள் அந்த இப்போ சனி பகவான் வக்கரம் அடைஞ்சதுனால சூழ்நிலைகள் எல்லாமே இப்போ ஒரு சாதகமான ஒரு தன்மைக்குள்ள வரும். ஸோ அதனால இதை பத்தி யோசிக்க வேண்டாம். ஸோ இப்போ சூழ்நிலைகள் வந்து சாதகமான தன்மைக்கு, அதனால திடீர் அதிர்ஷ்டங்கள் என்பதற்கும் திடீர் திடீர் பயணங்கள், குறிப்பாக என்னன்னாக்கா வாழ்க்கை துணை வந்து ஒரு அன்பிளான்டு பயணம். உங்களுக்கு திருமணமாக இருந்தால் வாழ்க்கை துணை வந்து ஒரு எப்படி சொல்ல அன்பிளான்டு டிராவல் ட்ரிப் அப்படி என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கும். குறிப்பாக திருமணத்துக்கு உகந்த காலமான்னு பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு உகந்த காலம் அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா இந்த காலகட்டத்தில் திருமணம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும், டிமாண்ட்ஸ் நிறைய வைப்பாங்க. ஸோ டிமாண்ட்ஸே வந்து நிறைய பிரச்சனையாயிடும். அப்படி இல்லைன்னா இந்த கால திருமணம் செய்கிறவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லை அப்பா அம்மா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என் பொண்ணுக்கு இப்படி வேணும், என் பையனுக்கு இப்படி வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய டிமாண்ட்ஸ்லாம் போடுவாங்க. ஸோ அந்த ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா திருமணம் நடப்பதற்கு வந்து தடையாக இருக்கும். எதிர்பார்ப்புகள் இல்லாத நிகழ்வு வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதே போல் குழந்தை பேருக்காக காத்திருக்கக்கூடிய திரும்ப சிம்மராசிக்காரன் இந்த காலகட்டத்தில் குழந்தை பேர், குழந்தையால மன மகிழ்ச்சி என்பது இருக்கும். குறிப்பாக அப்படி இருந்ததுன்னா சிசேரியனுக்காக வாய்ப்புகள் அதிகம். நார்மல் டெலிவரிக்கு கொஞ்சம் தான் வாய்ப்பு இருக்குது, சிசேரியனுக்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணி முறையான உடற்பயிற்சி செஞ்சீங்கன்னா நார்மல் டெலிவரிக்கு பிறப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இந்த காலத்தில் ஆன்மீகம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் என்னன்னாக்கா இந்த காலத்தில் குறிப்பாக என்னன்னாக்கா இந்த கணுக்கால் பகுதியில் ஏதாவது அழுத்தம், ஃப்ளூயிட் தங்கிறது, தேங்கிறது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னு குறிப்பாக என்னன்னாக்கா எப்படி கால் வீக்கம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஜாயின்ட்ஸ் பெயின், இந்த மாதிரியான கணுக்கால் பகுதியில் குதிக்கால் வலி, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த காலகட்டத்தில் சுற்றுலா போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான நிறைய நிறைய நல்ல நிகழ்வுகள் இருக்குது. சிறு சிறு பிரச்சனைகளும் இருக்குது. ஸோ இந்த காலத்தில் குறிப்பாக என்னென்னாக்கா படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால், சிம்மராசி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் படிப்பு என்பது சிறப்பாக இருக்கும். அதாவது என்னென்னா குறிப்பாக என்னென்னாக்கா இந்த மெடிக்கல், மருத்துவ படிப்பு, இன்ஜினியரிங், தொழில் கல்வி செயல் இந்த மாதிரி கல்வித்துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த அந்த கோர்ஸ்க்கு வந்து கிடைக்கும். வேற நிறைய பேர் இந்த காலத்தில் சிவில் இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உருவாகும். சிவில் இன்ஜினியரிங் படிக்கிறேன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நிறைய மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், இல்லை கெமிக்கல், இந்த மாதிரியான விஷயங்கள். மருத்துவம் படிக்கிறது தான் நிறைய போனு, இல்லைன்னா அந்த மசில்ஸ் பற்றி படிக்கிறது, இல்லை ஃபிட்னஸ் ட்ரைனர், இந்த மாதிரியான நிறைய கல்விகளை இந்த காலகட்டத்தில் சிம்மராசிக்காரர்கள் தேர்ந்தெடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஸோ மேலும் என்னென்னாக்கா இந்த காலத்தில் அம்மா மூலயமா மன மகிழ்ச்சி கிடைக்கும். அப்பாவோட ஆதரவு, அப்பாவுக்காக சில மருத்துவ விரயங்கள் செய்வீங்க. மருத்துவ விரயம் நீங்கள் செய்வதன் வழியாக உங்களோட தனவரவும் பெருகும். அப்பாவுக்காக மருத்துவ விரயம் செய்கிறேன்னு யோசிக்கவே வேண்டாம். நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் தனவரவும் பெருகும். அதே போல் இஷ்ட தெய்வ வழிபாட்டின் மூலயமாக போகிறதுக்கு சில தடைகள் எல்லாமே வரும். தடைகள் வரும்போது நீங்கள் என்னென்ன விநாயகருக்கு சிதற தேங்காய் உடைத்து விட்டு நீங்கள் போனீங்கன்னா தடைகள் எல்லாமே நீங்கும். இஷ்ட தெய்வ வழிபாட்டின் வழியாக உங்களுக்கு ஆதாயம் என்பது இருக்குது. ஸோ இதை நீங்கள் பண்ணலாம். குறிப்பாக என்னென்னாக்கா குழந்தைகளுக்கு நீங்கள் ஒரு இனிப்புகளை தானம் செய்வதன் வழியாக உங்கள் வாழ்க்கை இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியும்.
சரிங்க ஐயா, சிம்ம ராசிக்காரங்களுக்கான கோவில் பரிகாரம்.
சிம்மராசிக்காரர் கோயில் பரிகாரம் என்ன சொல்லணும்னா, இவங்க வந்து அனுமன் வழிபாடு செய்யலாம். சிம்மராசிக்காரருக்கு அனுமன் வழிபாடு வந்து செய்யலாம். குறிப்பாக என்னன்னாக்கா சனிக்கிழமையில எல்லாரும் போவாங்க, இவங்க வியாழக்கிழமையில செய்யலாம். முடிஞ்சால் சனிக்கிழமையும் செய்யலாம். ரெண்டு நாளும் செய்யலாம். அப்போ என்ன பண்ண, குறிப்பாக இவங்க இனிப்பு தானம் செய்வது வந்து மிகுந்த சிறப்பான பலனை தரும். இனிப்பு தானம் செய்யும் போது பூர்வ புண்ணிய பலன் வந்து இவங்களுக்கு அதிகமாகும். குறிப்பாக இல்லைன்னா குழந்தைகளுக்கு இனிப்பு, இல்லை குழந்தைகள் படிப்புக்காக இந்த பணத்தை கொடுக்கறது, டொனேஷன் பண்ணுறது, இந்த மாதிரியான குழந்தைகள் சார்ந்த விஷயம், இல்லை குழந்தைகளுக்காக ஏதாவது ஒரு விஷயத்தில் இந்த டொனேஷன் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை இவங்க ஈடுபட்டாங்கன்னா இவங்க மனம் வந்து சூப்பராக இருக்கும். பூர்வ புண்ணிய பலம் பெருகும். ஸோ மனதில் எண்ணிய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். இவங்க ஆசைகள் நிறைவேறணும்னாவே இவங்க இந்த குருவுக்கு வந்து தானம் செய்யலாம். இல்லை என்னென்னா கொண்டக்கடலை தானம் செய்யலாம். கொண்டக்கடலை இருக்கும் இல்லையா, வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு கொண்டக்கடலை செஞ்சு அதை தானம் பண்ணாவே இவங்க வாழ்க்கையில ஆசைகள் நிறைவேறும். இது பொதுவாக எப்போது வேணாலும் செய்யலாம். இந்த மாதம் செய்வதும் சிறப்பான பலனை கொடுக்கும்.
நன்றிங்க ஐயா. சிம்மராசிக்காரர்களே, ஐயா சொன்ன மாதிரி அனுமன் வழிபாடும் குரு பகவான் வழிபாடும் செய்து கொண்ட கடலை தானம் பண்ணி உங்க ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றிக்கோங்க. அதுக்கு முன்னாடி எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்து நம்ம கன்னி ராசியில சந்திக்கலாம்.